அரசின் திட்டங்களில் தலைவர்களின் புகைப்படங்களையும் பெயர்களையும் பயன்படுத்துவதை அனுமதிக்க முடியாது என உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ள நிலையில் இது தொடர்பாக பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்கள் என்ன பார்க்கலாம்.
அரசு மக்களுக்காண்டி ஆளக்கூடிய ஆளக்கூடிய அரசாக இருந்துக்கிட்டு பேர்களை வந்து அவங்கள பேர்களை வைக்கிறதுக்கு தவறு என்பதை சுட்டிக்காட்டி நீதி அரசர் என்று நல்ல தீர்ப்பை வழங்கியுள்ளார் என்பதை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அரசாங்கம் நாங்கள் மக்கள் கட்டக்கூடிய வரி பணத்துல என்ன, அது மக்கள் சேவையா இருக்கணும், கட்சி சேவையா இருக்கக்கூடாது. ஒரு கட்சியினுடைய தலைவர் பேரையோ கட்சியினுடைய தலைவர் படத்தையோ போடக்கூடாது. சரியான முறையான ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுத்துருக்காங்க. இது மத்தியிலையும் சரி மாநிலத்திலையும் சரி முறையான ஒரு வரவேற்கத்தக்க தீர்ப்பு.
வாஜ்பாய் காலத்துல நடந்திருக்கு, மோடி காலத்துலயும் நடக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டா கலைஞர் காப்பீடு திட்டம், அம்மா உணவகம். அந்த அம்மா உணவை யார் வச்சா? அது முதல்ல நீங்க நீங்க அவங்க மேல கேஸ் போட்டிருக்கியா, ஒரு இதை கேஸை போட்டு சொல்லியிருக்கியா, இந்த அம்மா உ- உணவை கொண்டு வந்து யாரு, அந்த பேரை கொண்டு வந்து யாரு? அதனால இது நாங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. மக்கள் நாங்க எங்களுக்கு விரும்புவதற்காண்டி இந்த தே- இந்த ப- ஒரு பேரை வச்சாதான் எங்களுக்கு புரியும், மக்களுக்கு புரியும்.
அரசாங்கத்துடைய திட்டங்கள் யாருடைய திட்டங்களாக இருந்தாலும் அது வந்து நல்ல திட்டங்களாக இருந்தால் மக்கள் வந்து ஏற்றுப்பாங்க. இது வந்து அவங்களுடைய புகைப்படம் போடணும், அவங்களுடைய பேரை சொல்லணுன்ற அவசியம் இல்லை.
திட்டங்கள் மாறும்போது போட்டோ மாறதான் சார் செய்யும். பேர் இல்லைன்னா கூட போட்டோ இருக்கணும் சார். அப்போ தான் நல்லா இருக்கும் சார். அது அப்போ தான் யார் செய்கிறாங்கன்னு தெரியும், யார் பண்ணுறாங்கன்னு தெரியும்.
நாங்கள் ம மனப்பூர்வமாக வரவேற்கிறோம். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க மக்களோட வரி பணத்தில் தான் இந்த விஷயங்கள்லாம் செய்கிறாங்க. அந்த மக்களோட வரி பணத்தை செய்வதற்கு இவங்களோட கட்சி தலைவருடைய பேரையும் புகைப்படத்தையும் பயன்படுத்தணும். அவங்களோட சொந்த பணத்தில் செஞ்சாங்க அப்படின்னா அதை அவங்க பயன்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. இந்த நீதிமன்ற தீர்ப்பை நாங்கள் ரொம்ப வரவேற்கிறோம்.
மக்களோட வரி பணத்தை கட்சி தலைவர்கள் அவங்க படத்தை போட்டு விளம்பரப்படுத்துறது நிறைய பேருக்கு பிடிக்கலை தான். அதனால் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை கூறினதை எல்லாரும் பொதுமக்கள் வரவேற்பாங்க. நாங்கள் கண்டிப்பாக வரவேற்கிறோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.